குருவாழ்க குருவே துணை குரு அடிபூற்றி நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சந்திர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இந்த தடவை நம்ம சனி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கறத பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்ச்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் எழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலையும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து என் படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்திங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவா நம்ம தெளிவா பார்க்க போறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மேச ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசி தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சொல்லக்கூடிய ராசிகளில் மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது நிர்வாகத்திறன் உண்டு அது மட்டும் இல்லாமல் சிறு சிறுன்னு கோபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு அவசர குணம் அவசர குணத்தால பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி என்ன விதமான விஷயத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போ சனி பயிற்சி அப்படின்னாலே எல்லாரும் பயப்படக்கூடிய வகையில தான் இருக்குது இப்போ ராசிக்கு எப்படி இருக்குன்னா அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களையும் தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க கொஞ்சம் கவனம் தேவைப்படுது முதல் சுற்று சனி பகவான் வர்றாரு அப்படின்னா இருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய முதல் சுற்று இப்ப சனி பகவான் வர்றாரு அப்படின்னாக்க கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில இருந்து பனிரெண்டாம் இடத்துல பத்து பதினுக்கு உடைய அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வேலை தொழில் கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அடிப்படை அடிப்படையாக ஒருத்தருக்கு ஜீவனம் வரணும் வருமானம் வரணும் அப்படின்னா சனி பகவான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார் அவர் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறார் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் போய் மறைகிறார் அப்போ என்ன விதமான விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவைப்படுது அடுத்து உத்தியோகம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேலை இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது அது மட்டும் இல்லைங்க படிப்புல மந்த நிலை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அதுலையும் உத்தியோகத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அரசு வேலைகளில் இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த பாருங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா சனி பகவான் நீதி நேர்மை உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடியவரா இருக்கிறார் அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த விஷயத்துல கவனம் இல்லை அப்படின்னா எல்லாரும் கையுட்டுலாம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நீங்களும் வாங்க போனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களை தண்டிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது ஏன்னா அப்போ லஞ்சம் தவிர்த்தல் அது மட்டும் பிறருக்கு துன்பம் விளைவித்தல் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது இல்லாமல் சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அடுத்து பாருங்க உங்களுக்கு வேலை தொழில் மட்டும் இல்லைங்க அடுத்து பாருங்க வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கவங்களுக்கும் சரி கொஞ்சம் கவனம் தேவைப்படுகின்ற காலகட்டமா இருக்குது ஒன்றிலிருந்து முப்பது வயதுக்குள்ளே வரக்கூடிய முதல் சுற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது அப்போ என்னென்னா விரய செலவுகள் அதிகமாகும் முதலீடுகள் அதிகமாகும் அலைச்சல் திருச்சல் இருக்கும் மற்றவங்களோட பேசுகிறதுல ஒரு கவனமான பேச்சு இருக்கணும் இல்லைன்னா அது மன உளைச்சலை தரும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடுத்து கை எங்கே போனாலும் ஒரு கவனமாக செயல்படும் காலடி பார்த்து கால் தடம் பார்த்து நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ என்னென்னா எந்த ஒரு விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல போய்கிட்டு இருக்கோம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கவனத்தோடு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஏன்னா உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கை காலெலாம் அடிபடக்கூடிய ஒரு அமைப்பு அதனால் ஒரு வீண் விரய செலவு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகுது அப்போ இந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா படிப்பு ரொம்ப கவனம் தேவைங்க இந்த காலகட்டத்தில் படிப்பில் ஒரு மந்த நிலை ஏற்படும் அதனால் குழந்தைங்களை சரியாக படிக்கலை பண்ணலை அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ எதுவும் நடக்க போகிறதில்ல அதனால் குழந்தைங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இப்போ என்ன திசா புத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள் பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல் குழந்தைங்களை கையாளுறது ரொம்ப முக்கியம் என்ன தான் நம்ம படித்திருந்தாலும் எக்ஸாமில் அந்த நேரத்தில் நமக்கு ஞாபக மறதி ஏற்படக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும் அதே நேரத்தில் படித்ததெல்லாம் மறக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அதே தெரிஞ்ச விஷயத்தையே சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கும் அடுத்து தெரிஞ்ச விஷயத்தை எழுத முடியாத ஒரு நிலை வரும் பிறகு நல்ல ஞாபகம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு அப்போ இந்த ஞாபகம் அங்கே வந்திருந்தால் நல்லா நல்லா செஞ்சுருக்கலாமே அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் தோன்றும் அதனால் இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் சோர்வு அப்படிங்கிறது இருக்கும் மந்தம் அப்படிங்கிறது இருக்கும் அதே போல் ஒரு வேலையை தள்ளி போடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சனி பயிற்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல உங்க உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவர் அமர்வதால் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு அவர் இரண்டரை வருட காலங்கள் இருப்பார் அப்போ ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது வருடத்திற்கு ஐந்துல இருந்து ஐந்து மாதங்கள் வக்ரகதி நிலை அடையில உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அந்த இடத்துல ஒரு மாற்றம் கிடைக்கும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயமா அதில் இருக்குது அடுத்து பாருங்க முப்பதுல இருந்து அறுபது பார்த்தீங்கன்னா அறுபது வயது அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு அப்படின்னா இரண்டாம் சுற்றா வரக்கூடிய இந்த சனி பகவானால உங்களுக்கு வீடு கட்டுறது இடம் வாங்குறது சுப விரய செலவுகளை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார் அப்ப என்னன்னா நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுறது அல்லது தொழிலுக்காக முதலீடு செய்து தொழிலை டெவலப் பண்றது அதே போல் வியாபாரத்தை அதிகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் எப்படி பார்த்தாலும் கர்மம் தொழில் சார்ந்த விரயத்தின் மூலமா ஒரு வருமான முன்னேற்ற அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது அப்படிங்கிறது மாதிரி இந்த உங்களுக்கு ஒரு அப்படின்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களோட தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கூட வேலை பார்க்குறவங்களோட ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷனோட சேர்ந்த ஒரு வேலை வாய்ப்பு அதாவது வேலையிட மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதிகாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கைக்கு வரும் அடுத்து வீடு கட்டணும் இடம் வாங்கணும் அடுத்து பாருங்க வேற என்ன உங்க பசங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்க செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை செய்யலாம் முன்னோர்கள் முதியோர்களை மதித்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு தர்ம காரியங்களில் ஈடுபடணும் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு அப்ப இந்த காலகட்டத்தில் மேசராசி அன்பர்கள் தர்ம காரியங்களில் அதிகம் ஈடுபட்டாலோ புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டாலோ சனி பகவானோட பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்ப இரண்டாம் சுற்று வரக்கூடிய சனி பகவானால உங்களுக்கு தொழில் வேலையில ஒரு முன்னேற்றமும் அசையும் மற்றும் அசையா சொத்து சேர்க்கையும் அடுமட்டும் இல்லாம உங்களோட முன்னோர்கள் உங்களுக்கு வயது மூத்தியவர்களோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கறத ஏற்படக்கூடிய அவங்களோட உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு சரி அதையும் தாண்டி அறுபதிலிருந்து அதற்கு மேற்பட்டவர்களுக்கு மூன்றாம் சுட்டா வரக்கூடிய சனி பகவானால் என்ன மாதிரி பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்கல உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு இருக்குது ஏன்னா உடல் சார்ந்த உபாதைகள் அதிகரிக்கும் மருத்துவமனை செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தனிமையை ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது விரக்தியான ஒரு சூழ்நிலை வரும் எல்லாம் இருந்தும் இல்லாதது போல ஒரு அமைப்பு மனதில் ஒரு தோன்றும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதே போல் பார்த்து கவனமாக பார்த்திங்கனாக்க நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது எதையும் பொருள் உங்களுடைய பொருளாதாரம் பணம் சார்ந்த பொருளாதாரத்தில் எதிலையும் முதலீடு செய்கிறது இப்படிப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் ஆமாம் சர்க்கலான இடங்களில் பார்த்து நடக்கணும் படிக்கட்டுகளில் பார்த்து ஏறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உண்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுகின்ற காலம் உடல் மற்றும் மனம் சார்ந்த ஆரோக்கியத்திற்கான வைத்தியத்தை நீங்கள் பண்ணிக்கணும் ரைட்டு அடுத்து வேற என்ன குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் மந்தமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் இப்ப வேற ஏதாவது இதில் ஒரு சிறப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்க்க போனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மேசராசி அன்பர்களை பொறுத்த வகையில ஏதேனும் சுப விரய செய்யணும் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தொழில் மற்றும் வேலை சார்ந்த சுப விரய செலவுகளை செஞ்சுக்கலாம் அது மட்டும் கூடுமான பார்த்தீங்கன்னா வரையும் வயது முடிந்தவர்கள் முன் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சிரமப்படுறவங்க எல்லாருக்குமே உங்களால் ஆன உதவியை மற்றவங்களுக்கு செய்கிறது மூலமாக நீங்கள் சனி பகவானோட பாதிப்புகளில் கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டிருக்கு கூடுமானவரையும் தான தர்மங்கள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும் அது உங்களுக்கு பாதிப்புகளை குறைத்து ஒரு முன்னேற்றமான ஒரு வழியை காணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத சிறப்பாக செஞ்சுக்கோங்க வாழ்க்கை வளமாகும் நன்றி வணக்கம்